திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல தேவாரத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு திருமுறையிலையும் ஒவ்வொரு பதிகங்களாக எளிமையான ராகத்தோடையும் பண்ணோடையும் நம்ம அடுத்தடுத்து பதிகங்களை பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல 7ஆம் திருமுறையிலிருந்து சுந்தரர் பெருமானால் இயற்றப்பட்ட பித்தாபிறைசூடி என்கின்ற ஒரு அற்புதமான பதிகத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் அந்த பதிகத்தோட பொருள் நன்றாக புரியும். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த எளிமையான பண்ணோடையும் ராகத்தோடையும் இருக்கின்ற ஒவ்வொரு பதிகத்தையும் நம்ம எளிமையாக பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த பித்தாபிறைசூடி என்கின்ற இந்த பதிகத்தை பார்க்கலாம். இந்த பதிகத்தினுடைய பண் இந்தளம், ராகம் மாயாமாளவ கௌளை. 7ஆம் திருமுறையிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த பதிகம். இந்த பாடல் இடம்பெற்ற தலம் திருவெண்ணை நல்லூர். இப்ப இந்த பதிகத்தின் பொருளை பார்க்கலாம். இந்த பதிகத்தோட முக்கியத்துவமே குரு அருள் பெற பாட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பதிகம். இந்த பதிகத்தின் வரலாறை ரொம்ப சுருக்கமாவே பார்க்கலாம். 7ஆம் திருமுறை திருக்கைலாயத்தில் சிவபெருமானுக்கு திருத்தொண்டு புரிந்து வந்த ஆலால சுந்தரர் திருத்தொண்டர் தொகை வெளிப்படுவதற்கு ஏதுவாக பூக்கொய்ய வந்த சேடியர் இருவர் பால் சிறிது மனத்தை செலுத்த பெருமான் கட்டளைப்படி திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூரில் ஆதிசைவ அந்தணர் குலத்தில் சடையனார்க்கும் இசைஞானியார்க்கும் மகவாகத் தோன்றி நம்பி ஆரூரர் என்னும் திருநாமம் பெற்று வளர்ந்தார். மணப்பருவம் அடைந்த அவருக்கு புத்தூரில் சடங்கவி என்கின்ற சிவாச்சாரியாருடைய மகளை மணம் புரிவிக்க ஏற்பாடு செய்தனர். மணப்பந்தலில் சிவபெருமான் தாம் முன்பு கைலையில் அளித்த வாக்கின்படி கிழவேதியராக வந்து ஓலை காட்டி ஆரூராரை தமக்கு அடிமை என்று திருவெண்ணை நல்லூரில் வழக்கிட்டு ஆட்கொண்டு நம்மை சொற்றமிழ் பாடுக என்று கட்டளையிட்டு அருளினார். அப்போது வன்தொண்டர் முன்பு இறைவனை பித்தன் என்று பேசிய சொல்லையே முதலாக கொண்டு பாடும்படி அருளிய இறைவன் அருளாணையின் வண்ணம் பாடி அருளியது இப்பதிகம்.
சிவபெருமானை நோக்கி அடியேன் உனக்கு முன்பே ஆளாகி இப்பொழுது நீ வந்து என்னை உனக்கு அடியான் என்று சொல்லிய பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது தகுமோ என இறங்கி அருளி செய்தது இந்த அற்புதமான பதிகம். பித்தாபிறைசூடி என்று முதல் ஸ்டான்சால இருந்து நம்ம பொருள் பார்க்கலாம். பித்தனே, பிறையை கண்ணியாக சூடியவனே, பெருமை உடையவனே, பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணெய்நல்லூரின் கண்ணதாகிய அருட்துறை என்னும் திருக்கோயிலின் கண் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, எனது நெஞ்சத்துள் உன்னை அகலாது வைத்து அருளினாய். அதனால் எல்லாற்றானும் உன்னை மறவாமலே நினைந்து முன்பே உனக்கு அடியவனாகி இப்பொழுது உனக்கு அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? இரண்டாவது ஸ்டான்சா. மூங்கில்கள் நிறைந்து வரும் பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணெய்நல்லூரின் கண்ணதாகிய அருட்துறை திருக்கோயிலின் கண் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, நாய் போலும் கீழ்மை உடையேனாகிய யான் உன்னை எனது இளைய நாள்கள் பலவற்றினும் மனத்தால் நினைத்தல் இன்றி பேய்போல் அலைந்து இளைத்தேன். ஆயினும் இது போழ்து பெறுவதற்குரிய அரிய உனது திருவருளை நான் பெற்றேன். இப்பேற்றை எனக்கு அளிக்க வந்த உனக்கு முன்பே நான் அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? மூன்றாவது ஸ்டான்சா. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை என்று ஆரம்பிக்கிறார். தலைவனே, கரையை மோதி பொன்னும் மணியும் வைரமும் ஆகிய இவற்றை தள்ளிக்கொண்டு ஒளிமிக்கு வருகின்ற பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணெய்நல்லூரில் கண்ணதாகிய அருட்துறை கோயிலின் கண் எழுந்தருளியுள்ளதாய் போன்றவனே, உனக்கு முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என்று எதிர் வழக்கு பேசியது பொருந்துமோ? இனிமேல் உன்னை என் மனத்தில் ஒருபோதும் மறவாமலே நினைப்பேன். நான்காவது ஸ்டான்சா. இடபத்தை ஊர்பவனே, ஒளி நிறைந்து வருகின்ற பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணெய்நல்லூரில் கண்ணதாகிய அருட்துறை திருக்கோயிலின் கண் எழுந்தருளியுள்ளதாய் போன்றவனே, உனக்கு முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவனல்லேன் என்று எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? அப்பொருந்தாமையை அகற்றி என்னை நீ தெளிவித்தருளினமையால் இனி நான் இறக்கவும் மீளப் பிறக்கவும் இவ்வுலகில் வாழப் பெறின் மூப்படைந்து வருந்தவும் ஆற்றேனாகின்றேன். நெறி கோடினேனாகி பொய்மைகள் பலவற்றையே பேசுவேனாகிய என்னை நீ வெறாது என்றால் வெறுக்காது ஏற்றருள்வாய்.
அடுத்த ஸ்டான்சா, அருளாளனே, ஒளி நிறைந்து பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணை நல்லூரில் எழுந்தருளியுள்ளதாய் திருக்கோயிலின் கண் எழுந்தருளியுள்ளதாய் இருப்பவனே, உனக்கு முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என்று எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? அப்பொருந்தா செய்கையை செய்தமையால் அறிவில்லேன் ஆயினேன். அதனால் ஆதன் என்னும் சொற்குப் பொருளாயினேன். ஆயினும் என்னை இகழாது உன் திருவடியை வணங்கி வாழ்கின்ற அறிவர் பெரும் பேற்றை அளித்தருள். அடுத்த ஸ்டான்சாக்குரிய பொருள், தட்பம் நிறைந்த திங்களை சூடியவனே, நெருப்பு போலும் திருமேனியை உடையவனே, உன்னை மதியாதவரது அரண்கள் மூன்றையும் தீ உண்ணும்படி சிரித்தவனே, மூழ்கோவரது பாவத்தை கழுவுதல் பொருந்திய இப்பெண்ணையாற்றின் தென்பால் திருவெண்ணை நல்லூரில் கண்ணதாகிய அருட்துறை திருக்கோயிலின் கண் எழுந்தருளியுள்ளதாய் இருப்பவனே, உனக்கு முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என்று எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? அடுத்த ஸ்டான்சாக்குரிய பொருள், பூக்களின் தேன் நிறைந்த பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணை நல்லூரில் கண்ணதாகிய அருட்துறை திருக்கோயிலின் கண் எழுந்தருளியுள்ளதாய் இருப்பவனே, உனக்கு முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என்று எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? நீ உடலிடத்து நின்று பொருள்களை உணர்ந்து வருகின்ற உயிர்கள் ஆகியும் அவைகள் நிற்கின்ற அவ்வுடல்களாகியும் வானாகியும் நிலமாகியும் கடலாகியும் மலையாகியும் நிற்கின்றாய். அப்பெற்றியன் ஆகிய உனக்கு நான் முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? அடுத்த ஸ்டான்சாக்குரிய பொருள், திருவெண்ணை நல்லூற்றில் உறையும் இறைவனே, நீ உனக்கு பகையாய் எதிர்த்தவர்களது அரண்கள் மூன்றையும் தீ உண்ணும்படி போர் செய்து அழித்தாய். சிவந்த சடையிடத்து ஆகாய கங்கையை தாங்கினாய். அப்பெருமைகளை அறியாமை காரணமாக தோன்றும் சொற்களை சொல்லி நான் வீணே உழல்வேனோ? அங்கனம் உழலும் நெறியானே, அப்பெற்றியன் ஆகிய உனக்கு நான் முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? அடுத்த ஸ்டான்சாக்குரிய பொருள், மழுப்படையை வலப்பக்கத்தில் ஏந்தியவனே, வேதத்தை ஓதுபவனே, உமையை ஒரு பாகத்தில் உடையவனே, செழுமை வாய்ந்து இடையறாது ஒழுகுகின்ற பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணை நல்லூரில் உள்ள அருட்துறை திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் அழகனே, உன்னை வணங்குவாரது துன்பங்களை நீக்குதல் உனது தொழில் என்பதால் என்னை வலிந்து ஆட்கொள்ள வந்தாய்.
அதனை அறியாது முன்பே உனக்கு அடியவனாகியதனை மறுத்து இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? அடுத்த ஸ்டான்சாக்குரிய பொருள், மேகத்தினின்றும் ஒழுகும் தன்மையை உடைய நீர் திரண்டு பொருந்தி அலைகளாகிய கைகளால் கரையை குத்தி நிலம் முழுவதும் பரவிய புகழை பெற்று ஒளி விளங்குகின்ற பல சிறந்த மணிகளை தள்ளி வந்து அழகு மிகுகின்ற பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணை நல்லூரில் உள்ள அருட்துறை திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் எம் பெருமானுக்கு ஆரூரன் அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ? இவ்வாறு ரொம்ப அற்புதமாக இந்த பொருளை உணர்ந்து இப்போ நம்ம இந்த பதிகத்தை பிராக்டிஸ் பண்ணலாம். இந்த பதிகத்தோட முக்கியத்துவமே முதல் பாடலும் கடைசி பாடலும் பண்ணோடு பாடுதல், நடுவில் இருக்கின்ற அந்த 8 பாடல்களும் சந்தத்தோடு பாடுதல் தான் இந்த பதிகத்துடைய ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாகும். குரு அருள் பெற இப்பதிகத்தை ஓத வேண்டும். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தைத்தேன் பெறலாகா அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வயிரம்மே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
முடியேன் இனி பிறவேன் பெறின் மூவேன் பெற்றம் ஊர்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அடிகேள் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாலா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. தன்னார் மதி சூடி தழல் போலும் திருமேனி எண்ணார் புறம் மூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் எரி உண்ணச் சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லித் திரிவேனோ செக்கர்வாணீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆற்றா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மழுவாள் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உனதொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. காரூர் பூனல் எய்தி கரை கல்லி திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ் பண்மாமணி உந்தி. சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆரூரன் எம் பெருமாக்கு ஆள் அல்லேன் எனலாமே. சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆரூரன் எம் பெருமாக்கு ஆள் அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம். பித்தாபிறைசூடி என்கின்ற இந்த அற்புதமான பதிகத்தை குரு அருள் பெற தினமும் பாடி நாம் குருவருளை பெறுவோம். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல நம்ம எளிமையான பதிகங்களை பயிற்சி பண்ணலாம். அடுத்த வீடியோல ஒரு எளிமையான பதிகத்தோடு நம்ம மீட் பண்ணலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.